வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஒருவர் தான் செய்யக்கூடிய தொழில சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படின்னா அவரோட ஜாதகத்துல 10ஆம் இடம் அப்படின்றது சிறப்பாக இருக்கணுங்க. 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூடவே தொழில்காரனாக திகழக்கூடியவர் அப்படின்னா சனி பகவான் அப்படின்றதுனாலேயே எவரோட ஜாதகத்துல சனி பகவான் சிறப்பாக இருக்கிறாரோ அந்த ஜாதகக்காரர்கள் தொழிலில் சிறந்து விளங்குவாங்கங்க. தொழில் சிறப்பாக விளங்குவதற்கும் இழந்த பொருளை, அதாவது ஏற்கனவே சிறப்பாக நடந்திருந்த தொழில் இப்போ நலிவடையுது அப்படின்னும் போதும், அதாவது தொழிலில் இழந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்கும் நான் ஒரு பரிகாரம் சொல்றேங்க. ரொம்பவுமே சுலபமான பரிகாரம். அதை சனிக்கிழமை அன்று தான் செய்யணும். புதிதாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. தொழில் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரம் செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, ஒரு காலகட்டத்துல தொழில் நல்லா நடந்துட்டு இருந்தது, சிறந்து விளங்கிட்டு இருந்தது, ஏதோ ஒரு சூழ்நிலையால நஷ்டத்தை சந்திச்சிருக்கு அப்படின்றவங்க, அந்த தொழிலை செய்ய முடியாம இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. கட்டாயம் இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. சொந்த தொழில் என்றாலே அதுல வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னா சனி பகவானோட அனுக்கிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கணுங்க. சனி பகவானுக்குரிய கிழமையான சனிக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா சனி பகவானோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். முழுமையா கிடைக்கிறதுனால நம்மளோட தொழில்கள் வெற்றி அடைவதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியுங்க. சனி பகவானை மனதில் நினைத்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வேரை கொண்டு வந்து உங்களோட கல்லாப்பெட்டியில வைக்கும் பொழுது சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகுங்க. பண வசியமோ ஜனவசியமோ ஏற்பட தொடங்கிடுங்க. கல்லாப்பட்டியில வைக்க வேண்டிய அந்த ஒரு வேர் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு முதல்ல தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னா பொன் ஊமத்தை வேருங்க. பொன் ஊமத்தை செடியோட வேறு. சின்னதா இருக்கக்கூடிய பொன் ஊமத்தை வேர் கிடைச்சா கூட எடுத்துட்டு வந்துருங்க. அதை கொஞ்சம் போல மஞ்சள் நீர்ல கழுவி நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வேரை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு நூலால சுற்ற போறோம். நூலால வேர் வெளியே தெரியாத அளவுக்கு சுற்றணும். ஆனா அந்த வேரு எந்த நூலால சுற்றணும் அப்படின்றது ஒரு கலர் இருக்குங்க. அந்த கலர் நூலால தான் நீங்க அந்த வேரை சுற்றி மறைக்கணும். அதோட இந்த பரிகாரம் நீங்க செய்வதை யாருக்குமே சொல்லாதீங்க.
யாருக்குமே இந்த பரிகாரம் நீங்க செய்து வைப்பது அப்படின்றது தெரியக்கூடாதுங்க. அதையும் கண்டிப்பா பார்த்துக்கோங்க. சின்ன வேரா இருந்தா எடுத்துக்கோங்க. மேக்சிமம் ஒரு 2 இன்ச் இருந்தா போதும். 2 இன்ச் அளவுக்கு இருக்கக்கூடிய வேரை பார்த்து இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், போதும். சரி, இந்த வேர் எப்படி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, எனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க. எனக்கு இந்த வேர் எங்க இருக்கும் அப்படின்றது தெரியாது. அதனால நான் நாட்டு மருந்து கடைகள்ல சொல்லி வைத்து வாங்கினேன். நாட்டு மருந்து கடைகள்ல எனக்கு கிடைச்சதுங்க. நாட்டு மருந்து கடைக்காரர்கிட்ட சொல்லி வச்சோடனே எனக்கு அவர் எடுத்துட்டு வந்து எனக்கு கால் பண்ணாரு. நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வேர் இருக்கு இல்லையா, இந்த செடி மொத்தமே எனக்கு 30 ரூபா அப்படின்னு கொடுத்தாரு. இந்த வேரை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க போறோம். இதுல வேர் மட்டும் இல்லாம காய், இலை எல்லாமே நம்மளுக்கு பரிகாரத்திற்கு யூஸ் ஆகுங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்திற்கு நமக்கு இந்த வேர் மட்டும் போதும். அதை சின்னதா எடுத்துக்கோங்க. 2 இன்ச் இருந்தா கூட போதும். இப்போ இதை எடுத்துக்கிட்டீங்க. இதை எந்த கலர் நூலால நம்ம சுற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். சனி பகவானோட ஆதிக்கம் நிறைந்த கருநீல கலர்ல இருக்கக்கூடிய நூலால தான் சுத்தணும். ஏன்னா நம்மளுக்கு சனி பகவானோட அருள் கிடைச்சிது அப்படின்னாலே நம்மளோட தொழிலில் வெற்றி அடைய முடியுங்க. சின்ன வேரா இருக்கக்கூடிய இந்த 2 இன்ச்சு வேரை எடுத்துட்டு அதுவும் மஞ்சள் ஊமத்தை செடியோட வேரை எடுத்துக்கோங்க. அந்த வேர்ல இந்த கருநீல நூலை வச்சு வேர் வெளியே தெரியாத அளவிற்கு சுற்றிடுங்க. வேரோட ஒரு முனைய உங்க கையில பிடிச்சுக்கோங்க. கருநீல நூலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கமா சுத்திட்டு வாங்க. சுத்தி சுத்தி கொண்டு வாங்க. நூலை சுற்றும் பொழுது நீங்க என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, தொழில்ல வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே அந்த நூலை சுற்றுங்க. வேரின் நுனி வரைக்கும் அந்த நூலை சுற்றணுங்க. அதுக்கப்புறம் அப்படியே முடிச்சு போட்டு விட்டுடுங்க. வேர்ல இருந்து நூலு கலண்டு வரவே கூடாது. அந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிடுங்க. எந்த பக்கமும் அந்த வேறு வெளியே தெரியவே கூடாதுங்க. எந்த அளவுக்கு கருநீல நூலால நீங்க அந்த வேரை மறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் இரட்டிப்பா கிடைக்குங்க. அதனால நீங்க வேர் தெரியாத அளவுக்கு நல்லா சுற்றிடுங்க. நல்லா அந்த கருநீல நூலை வச்சு எந்த ஒரு கேப்லயும் அந்த வேர் தெரியாத அளவுக்கு எல்லா இடத்தையும் மறைச்ச மாதிரி சுத்திடுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. சரி, இந்த கருநீல நூல் அப்படின்றத ஏன் சுத்துறோம் அப்படின்னா, கருநீலம் சனி பகவானோட நிறம். பொன் ஊமத்தை வேர் அப்படின்றது பொதுவாகவே பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளுங்க. பண வசியம் செய்யக்கூடிய தன்மை உள்ளது அப்படின்றதுனாலதான் அந்த ஒரு வேரை வச்சு நம்ம இந்த பரிகாரம் செய்யறோம். ஆக இந்த 2 பொருட்களையும் சேர்த்து நம்ம சுற்றி நம்மளோட கல்லாப்பெட்டியில வைக்கணுங்க. அதுவும் சனிக்கிழமை அன்று தான் செய்யணும். இப்படி நம்ம கல்லாப்பெட்டியில வைக்கும் பொழுது நம்மளுக்கு பணவசியம் அப்படின்றது ஏற்படுங்க. சரி, சனிக்கிழமை அன்று எந்த நேரத்துல செய்யணும் இந்த பரிகாரத்தை அப்படின்றத பார்த்துடலாம். சனிக்கிழமை எந்த நேரம் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராவுகாலம் யமகண்டம் நேரத்தை மட்டும் தவிர்த்துருங்க. உங்களுக்கு இந்த பொன் ஊமத்தை செடி கிடைக்கல அப்படின்னா, அதாவது உங்க வீட்டுக்கு பக்கத்துல எங்கேயாவது இருந்தது அப்படின்னா அதை எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எடுக்கும் பொழுது அந்த செடிக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக உன்னை நான் பறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறிங்க.
அதே மாதிரி சிவபெருமானிடமும் பர்மிஷன் வாங்கிட்டு பறிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிவபெருமானையும் வேண்டிட்டு நீங்க பறிங்க. அதே மாதிரி இந்த வேர் உங்களுக்கு கிடைக்கல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்லை அப்படின்றவங்க நாட்டு மருந்து கடையில சொல்லி வச்சு வருகின்ற சனிக்கிழமையில செஞ்சுக்கலாம், குழப்பம் கிடையாது. இதே மாதிரி நீங்க என்னைக்கு செய்யறீங்களோ, அதாவது சனிக்கிழமை தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். சனிக்கிழமைக்கு முன்னாடி நாளே இந்த பரிகாரத்திற்காக நீங்க இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம தயார் செய்த இந்த வேரை, அதாவது இந்த வேரை நம்ம நூல் போட்டு சுத்தி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த நூலை உங்க உள்ளங்கையில வைத்துக்கொண்டு குலதெய்வத்தை மனதார வேண்டுங்க. அடுத்ததா பணத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் மனதார வேண்டுங்க. வேண்டும் பொழுது எப்படி வேண்டணும் அப்படின்னா, தொழிலில் வெற்றி காண வேண்டும் அப்படின்னு வேண்டுங்க. பணவசியம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு வேண்டுங்க. ஜனவசியம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு வேண்டுங்க. ஜனவசியம் அப்படின்றது நம்மளோட கஸ்டமர் எல்லாம் நம்ம கிட்ட வந்து பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜனவசியம் ஏற்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஜனங்கள் எல்லாம் நம்மளோட கடையில தான் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ஜனவசியம் ஏற்படணும்னு நினைப்பாங்க. அப்போ உங்களுக்கும் ஜனவசியம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை தவறாம செய்திடுங்க. நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு மனதார நினைத்து கொண்டு இந்த வேரை அப்படியே கொண்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வச்சிடுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். இதை சனிக்கிழமை அன்று தான் செய்யணும். சரி, இதை எப்ப மாத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. இதை அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நீங்க மாற்றினா போதும். இன்னைக்கு நீங்க செய்றீங்க அப்படின்னா ஒரு வருடம் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த வருடம் நீங்க மாற்றினா போதும். பழைய வேரை எடுத்துட்டு புதிய வேரை அதே மாதிரி கருநீல நூலால சுற்றி மீண்டும் கல்லாப்பெட்டியில வச்சிடுங்க. இதை செய்தா நொடிந்து போன தொழில் கூட சில நாட்கள்லயே தலை தூக்க ஆரம்பிக்குங்க. இதை நீங்க செய்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உணர்வீங்க. சில பேருக்கு பொன் ஊமத்தை வேர் கிடைக்கல அப்படின்னு வைங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொன் ஊமத்தைக்கு பதிலாக உங்களோட கல்லாப்பெட்டியில நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் மூட்டை கட்டி வைங்க. ஒரு சிறிய பச்சை துணி எடுத்துக்கோங்க. அதுல கிராம்பு வச்சுக்கோங்க. ஒரு 3 அப்படின்ற எண்ணிக்கையில வச்சுக்கோங்க. அதே மாதிரி பட்டை கொஞ்சம் வச்சுக்கோங்க, ஏலக்காய் கொஞ்சம் வச்சுக்கோங்க, வெந்தயம், டைமண்ட் கற்கண்டு, இதெல்லாம் இந்த 5 பொருட்களையும் வைத்து ஒன்றாக கட்டி பீரோல வைத்தாலும் உங்களுக்கு பணவசியம் அப்படின்றது ஏற்படுங்க. கல்லாப்பெட்டியில வைத்தீங்க அப்படின்னாலும் பணவசியம் ஏற்படும். அதனால உங்களுக்கு பொன் ஊமத்தை கிடைக்கல அப்படின்றவங்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பார்க்கலாம். ரொம்பவுமே எளிமையான பரிகாரம் தான். ஆனா பச்சை நிற துணியில செய்யுங்க. இதையும் நீங்க ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை மாற்றுவது அப்படின்றத செய்திடலாம். இப்போ உங்களுக்கு இந்த பட்டையை ஒரு துண்டு அளவு வச்சுக்கோங்க. ஏலக்காய் 3 அப்படின்ற எண்ணிக்கையில வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைத்து மூட்டை கட்டுனீங்க அப்படின்னாலே சரியா இருக்குங்க. 3 மாதத்திற்கு ஒரு முறை கட்டாயம் மாத்திடுங்க. இப்படி இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது உங்களோட தொழில் வளர்ச்சி அடைவதை கண்கூடாக காண முடியுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.